சார், என்ன கொஸ்டின்னா, முதல்வன் படத்தில் வந்த மாதிரி ஒன் டே சிஎம் ஆப்ஷன் உங்களுக்கு கிடச்சிதுன்னா, இப்போ இந்த சொசைட்டியில் எந்த விஷயம் வந்து இருக்கவே கூடாதுன்னு நினைக்கிறீங்க? எந்த விஷயம் புதுசாக பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறீங்க சார்?
சிஸ்டர், நான் உங்களுக்கு தெரியும் நான் ஒரு சினிமா ஹீரோ இல்லை. அதே நேரத்தில் உங்களுக்கு தெரியும் நான் எப்பவும் ஃபிலிமி ஆன்சர் கொடுக்கவும் மாட்டேன். இந்த ஒரு நாள் சிஎம்ல பிரச்சனை என்னன்னாங்க, ரெண்டாவது நாள் வர்ற சிஎம் நீங்கள் எடுத்த டெசிஷனை மாற்றிட்டு போயிடுவார், அதான் பிரச்சனை. இந்த ஒன் டே சிஎம்னுடைய பியூட்டி என்னன்னா, இல்லை இந்த இந்த ஒன் டே சிஎம்ல பிரச்சனை என்னன்னாங்க, அது தெரியாதனமா சங்கர் ஒரு நாள் சிஎம் எடுத்துட்டார். பட் ரெண்டாவது நாள் யார் சிஎம் வந்தாருன்னு காட்டல. இந்தியாவில் வந்துங்க every decision you got to convince stakeholder. உதாரணத்துக்கு எனக்கு ஆசை வந்தோடனே டாஸ்மார்க் மூடணும். இப்போ உங்கள்கிட்ட கைத்தட்டல் கிடைக்கணும் என்ன சொல்லுவேன்? கால் மேலே கால் போட்டு, சிஸ்டர் பத்தஞ்சுக்கு சிஎம் ஆகிறோம், பத்து ஏழுக்குள்ளே இறங்குறோம், பத்து எட்டுக்கு பேனா மூடிய திறக்கிறோம், பத்து ஒன்பதுக்கு ஃபைல இறக்குறோம், பத்து பத்து கையெழுத்து போடுறோம், பத்து பன்னெண்டுக்கு டாஸ்மார்க் கடையை மூடுறோம். இது சாத்தியமான்னு சொல்லுங்க. இல்லைங்க சிஸ்டர், எதுவுமே சாத்தியம் இல்லை, எதுவுமே சாத்தியம் இல்லை. எனக்கு டாஸ்மாக்கை மூணுன்னு ஆசை. நான் த்ரீ இயர் பிளான் வச்சிருக்கேன். நீங்க கேட்குறேன், எதுக்கு நீ த்ரீ இயர் பிளான்? டாஸ்மார்க்கில் ஷட்டர் இருக்கு, இழுத்து மூட்டி ஒரு பூடை போடுறதுக்கு மூணு மணி நேரம் ஆகுமா? அதுக்கு மேலே இதுக்கு மூணு வருஷம் இல்லை. நான் டாஸ்மார்க்கில் பதினாறாயிரம் எம்ப்ளாயி இருக்காங்க. அவங்கள நடுத்தர நிறுத்த முடியாது. I have to create an alternate employment for all the sixteen thousand people, number one. டெமோக்ரஸியில் ஒருத்தர் சொல்லுவார், சார் தமிழ்நாட்டில் குடிக்கிற கூட சுதந்திரம் இல்லையா சார்? இதெல்லாம் நார்த் கொரியாவா? திடீர்னு ஒருத்தர் சிஎம்மா வருவாராமா, நாங்களாம் குடிக்கூடாதுன்னு சொல்லுவாராமா, என்னையா நியாயமாங்க? I have to give him or her an alternate liquor. சரிண்ணே, ஃபஸ்ட்டு கல்லு கடையை திறக்கிறேன், நீங்கள் கல் குடிச்சு பழகிக்குங்க. I am being very practical. First year thirty three percent டாஸ்மாக்கை மூடிடுறோம். Second year thirty three percent மூடிடுறோம். Third year thirty three பர்சன்ட்னா மூணு வருஷத்துல மொத்தமாக மூடிடுவோம். கல்லு கடைகளை திறக்கிறோம். It is your wish to drink that organic thing or not. But உங்களுக்கு சாய்ஸ் கொடுக்குறேன். Democracy, everybody needs a choice. உங்க சாய்ஸை ரெஸ்ட்ரிக்ட் பண்ண எனக்கு என்ன உரிமை இருக்குங்க? பட் I am saying, இந்த கெமிக்கல் லிக்கரை குடிக்காதீங்க, குடல்லாம் புண்ணா போகும், இதை குடிக்காதீங்க, இதை குடிங்க, அட்லீஸ்ட் விவசாயிகளுக்கு லாபம் வரும். இன்னைக்கு ஒரு ஆய்வு என்ன சொல்லுதுனாங்க, பதினெட்டு வயசுல இருந்து அறுபது வயசுக்குள்ள பத்தொன்பது சதவீத ஆண்கள் குடிக்கிறவங்க மதுவுக்கு அடிமையாயிருக்கிறாங்க. அப்ப நீங்க தேர்ட்டி த்ரீ பர்சன்ட் டாஸ்மார்க், இந்த கொரோனா காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா டாஸ்மாக்கை மூடிட்டாங்க. அரசை வேக வேகமா திறந்தாங்க பாத்தீங்களா?
வெளியே பார்த்தீங்கன்னா அப்புறம் போலீஸ்காரங்க செக்யூரிட்டி இருப்பாங்க. சாப்பாட்டுக்கே வழி இருக்காது, ரெண்டு போலீஸ் செக்யூரிட்டியை போட்டு தொர்ரா டாஸ்மாக்னு சொல்லிட்டு அதில் கியூவில் சோஷியல் டிஸ்டன்சிங் ஒரு ரவுண்டை போட்டு நீ நெல்லு, பத்து மீட்டர் தள்ளி தம்பி நீ நெல்லு, பத்து மீட்டர் தள்ளி நீ நெல்லு, யாரும் பிரச்சனை இல்லாமல் கியூவில் போய். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக மார்க் பண்ணி ட்ரோல் பண்ணாங்க. ஏன்னா கவர்மெண்ட்டுக்கு இதானே வேலை, டாஸ்மாக்கை திறந்து சோஷியல் டிஸ்டன்ஸ் போட்டு போலீஸை போட்டு விற்கிறீங்கன்னு. இன்னொரு பெர்ஸ்பெக்டிவ்ல பாருங்க, மதுவுக்கு அடிக்ட் ஆனவன் நீங்க டாஸ்மார்க் கடையை மூடுனா எங்க போவாங்க அவங்க? He's addicted. கஞ்சாக்கு போவாங்களா? அதர் நார்கோட்டிக் சப்ஸ்டன்ஸ் போவாங்களா? ஸோ நீங்கள் முப்பத்தி மூணு பர்சன்ட் கடையை மூடும் பொழுது I have to create rehabilitation centres also parallelly. ஏன்னா டிஅடிக்ட் பண்ணணும்.